அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளிச் செய்த அருட்பெருஞ்சோதி அகவலிலே திருவருட்பாவிலே திருக்கதவம் திறத்தல் என்ற ஒரு பதிகம். அதற்கு இதுவரை 2 பாக்களுக்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் எழுதிய உரை விளக்கம் ஒலி வடிவிலே அன்பர்களின் தகவலுக்காக தரப்பட்டது. இன்றைய நாளிலே திருக்கதவம் திறத்தல் மூன்றாவது பாடலுக்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் எழுதிய உரை விளக்கம் ஒலி வடிவிலே தரப்பட உள்ளது. பாடல் எண் 3. உரை கடந்த திருவருட்பேர் ஒளி வடிவை கலந்தே உவட்டாத பெரும்போகம் ஓங்கியுறும் பொருட்டே இறை கடந்தென் உள்ளத்தே எழுந்து பொங்கித் ததும்பி என் காதற் பெருவெள்ளம் என்னை முற்றும் விழுங்கி கரை கடந்து போனதினி தாங்க முடியாது கண்டுகொள்வாய் நீயே என் கருத்தின் வண்ணமரசே. திரை கடந்த குருமணியே சிவஞானமணியே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே. விளக்கம்: இது வாயிலுக்கு புறம்பிருந்து வேண்டியது அல்ல. கதவு திறந்து உட்சென்று திரைகளும் நீக்கப்பட்ட நிலையிலே கண்டதும் விண்ணப்பித்து கொண்டதும் ஆகும். இதில் நம் அருட்பெரும் ஜோதி பெரும்பதி திருநடன சபேசராக சித்தர் சிரோ ரத்தினமாக சிவஞான மணியாக அருட்குருமணியாக கண்டுகொள்ளப்படுகின்றார். இதன் முறையீட்டு விண்ணப்பத்தில் நம் பதியினுடைய பெருஞ்சோதி சுரூபம் வாய்ச்சொல்லால் இப்படி உள்ளது என்று கூறவே முடியாத சொற்கடங்கா பொருளாக சுட்டப்படுகின்றது. முதலில் அந்த ஜோதி சுரூபத்தில் பிரிவா ஒன்று இருந்து கொண்டு என்றும் சலியாத உலவாத இன்பிலே தழைத்து ஓங்கி விளங்க வேண்டுகின்றார். இவரது உள்ளத்தில் இறை கடந்த நிலையில், அதாவது பரநாதமாகிய ஒலி எல்லைக்கு அப்பால் விளங்கும் ஜோதி பெருக்கு தோற்றுகின்றது. அவ்வாறு ஜோதி பெருக்கு என்னும் கடவுட்காதல் கடல் மடை திறந்தாற்போல் புறப்பட்டு தலைக்கு மேல் எழுந்து தன்னை முழுமையாக விழுங்கிவிடும் போல் விரைகின்றது என்கின்றார். அது கரை கடந்து பாயத் தொடங்குகின்றது. ஆகையால் இனியும் தாங்க முடியாது. அடியனேன் உள்ளத்தை அறிவாய் நீயே, ஆட்கொண்டு அருளல் வேண்டும் இன்னே என மிக உருக்கமாக கதறுகின்றார். இவ்வளவும் திரையற்ற ஜோதி இறைமுன் இருந்து இசைத்த விண்ணப்பமாகும்.
அப்படி நாமும் அதிதீவிரமாய் முயன்று உள்ளொளி கண்டு உருகி வேண்டிக் கொண்டால் திருவருள் உவந்தளிக்கப் பெறுவோம். எல்லாம் வல்ல அருட்பரம்பொருளே, இத்தருணம் யாவரும் தம் தம் உள்ளமாகிய ஞானாலயத்தில் விளங்கும் அருட்பேரொளி ஆண்டவராகக் கண்டும் அவரையே அருட்பெரும் குருவாகக் கொண்டும் ஆனந்த வாழ்வைப் பெற்று உய்வோமாக. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, தயவு.